உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டி நகராட்சியுடன் ஊராட்சிகளை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த லட்சுமி நாராயணபுரம், பூங்குணம் உள்ளிட்ட ஊராட்சிகளை பண்ருட்டி நகராட்சியில் இணைக்கப்படுவதாக அரசு அறிவித்திருந்த நிலையில் அப்பகுதிகளை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் பண்ருட்டி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திடீர்னு சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இத்தகவல் அறிந்த வட்டாட்சியர் மற்றும் பண்ருட்டி உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது லட்சுமி நாராயணபுரம் மற்றும் பூங்குணம் ஊராட்சிகளில் வசிக்கும் மக்கள் ஏராளமானோர் விவசாயிகள், கூலி தொழிலாளிகள் என்றும் நூறு நாள் வேலை திட்டம் மற்றும் மானிய கடன் வசதிகள் மூலம் தங்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வருவதாகவும் தங்களது ஊராட்சிகளை நகராட்சியில் இணைத்தால் தங்களது வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படும் என்றும் இதுபோன்ற அறிவிப்பு வெளியான நிலையில் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதாகவும் அதனை அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை என சாலை மறியலில் ஈடுபட்ட கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். எனவே தங்களது ஊராட்சிகளை நகராட்சியில் இணைக்க வேண்டாம் என்றும் லட்சுமி நாராயணபுரம் மற்றும் பூங்குணம் ஊராட்சிகளை பண்ருட்டி நகராட்சியில் இணைத்தால் தங்களது குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டைகள் உள்ளிட்டவைகளை வட்டாட்சியர் அல்லது மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். நீண்ட நேரம் பேச்சுவார்த்தைக்கு பிறகு வருகின்ற செவ்வாய்க்கிழமை அன்று லட்சுமி நாராயணபுரம் மற்றும் பூங்குணம் ஊராட்சிகளை சேர்ந்த மக்கள் அனைவரையும் தனியார் திருமண மண்டபத்தில் வரவைத்து மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் முன்னிலையில் கருத்துக்கணிப்பு கேட்கப்பட்டு பின்னர் ஊராட்சிகளை நகராட்சிகளில் இணைப்பது குறித்து முடிவெடுக்கப்படும் என பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அதிகாரிகள் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. திடீர் சாலை மறியலால் பண்ருட்டி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் எல்லன்புரம் ஊராட்சியும் பூங்குணம் ஊராட்சியும் நகராட்சிக்கு இணைக்கிறதுக்காக நாங்கள் பல முறை இணைக்கக்கூடாது என்று மனு கொடுத்து கொடுத்துள்ளோம். இந்த மனுவை பரிசீலனை பண்ணாமல் அவங்க அதிகாரிகள் சௌரியத்துக்கு இன்னைக்கு நகராட்சி ஆக்குறேன்ட்டு ஜிஓ பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் டிவிலையும் நியூஸும் பார்த்துட்டு உடனே மக்கள் திரளாக வந்து இன்னைக்கு சாலை மறியல் பண்ணோம். சாலை மறியல் பண்ணதில் தாசில்தாரும் போலீஸும் எங்களுக்கு வாக்குறுதி மேலிடத்துல முறையிட்டு தமிழக முதல்வர்கிட்ட முறையிட்டு நாங்கள் செவ்வாய்க்கிழமை உங்களை மீட்டிங் மண்டபத்தில் கூட்டு உங்களை பரிசீலனை பண்ணி உங்களுக்கு நல்ல முடிவை தரேன் என்று சொன்னார்கள். அதனால் அதை அதை உறுதிமொழியாக ஏற்றி கொண்டு ஏற்று நாங்கள் சாலை மறியலை கைவிட்டோம். இந்த பூங்குணத்தையும் எல்லன்புரம் பஞ்சாயத்தையும் நகராட்சியாக இணைத்தால் எங்கள் ஆதார் கார்டு, சக்கரை அட்டை, ஓட்டு ஐடி எல்லாத்தையும் தாசில்தார் கலெக்டரிடம் ஒப்படைத்து விட்டு தமிழக முதல்வரும் அமைச்சர்களும் தாசில்தார்களும் பரிசீலனை பண்ணி இதை பஞ்சாயத்தாகவே வைத்திருக்க இருக்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.